இந்தியாவின் ஹெச்ஏஎல் நிறுவனம் தயாரித்த போர் விமானத்தின் சோதனையோட்டம் தொடங்கியது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் எம்கே ஒன் ஏ போர் விமானத்தின் முதல் பயணம் தொடங்கியுள்ளது. இந்திய விமானப்படைக்காக ரஃபேல், விராத் போன்ற விமானங்களை பல்வேறு நாடுகளிடமிருந்து கொள்முதல் செய்கிறது. ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் விமானப்படைக்கு தேவையான விமானங்களை வழங்கி வருகின்றன. அந்த வகையில் நமக்கு தேவையான போர் விமானங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் என்ற முயற்சியில் அரசு தீவிரமாக இறங்கியுள்ளது. அரசு நிறுவனமான ஹெச்ஏஎல் நாசிக்கில் உள்ள தொழிற்சாலையில் நவீன ரக விமானத்தை தயாரித்துள்ளது. பிரதமர் மோடி இந்திய தயாரிப்புகளை முக்கியத்துவம் அளிப்பதன் நோக்கமாக இந்த விமானம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக வெளிநாடுகளிலிருந்து இன்ஜின்கள் வரவழைக்கப்பட்டு பொருத்தப்பட்டு மற்ற பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு உற்பத்தி செய்யப்படுகின்றன. அத்தகைய விமானத்திற்கு தண்ணீர் பீச்சி அடித்து இன்று வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மிக் விமானங்கள் தற்போது நீண்ட காலமாக சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தேஜஸ் எம்கே ஒன் ஏ ரக விமானங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் அண்டை நாடுகளான சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளிடமிருந்து வரும் அச்சுறுத்தலை சமாளிக்கவும் இந்த விமானங்கள் பயன்படுத்தப்படலாம் என தெரிகிறது.